வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு துலாம் ராசி நண்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலனை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. நண்பர்களே, இந்த பதிவு சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1 2 3 பாதங்களுக்கு இந்த பதிவு பொருந்தும். அதோட உங்களுடைய கிரகநிலை அப்படின்னா சப்தமஸ்தானத்திலிருந்து அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திற்கு குரு பகவான் மாறுறாரு. அப்படி மாறும்போது அவர் பார்வை வந்து உங்களுடைய விரயஸ்தானம், தன வாக்குஸ்தானம், சுகஸ்தானம் இந்த 3 ஸ்தானங்களையும் பார்க்குறாரு. இந்த குரு பெயர்ச்சியானது மேசராசியிலிருந்து ரிஷபராசியினுடைய 2ஆம் இடத்துக்கு குரு பகவான் வந்து மாற்றம் அடைகிறாருங்க. அதாவது சித்திரை மாதம் 18ஆம் நாள் மே 1 காலை 11:57க்கு இந்த குரு பெயர்ச்சி நடக்குது. இந்த குரு பெயர்ச்சியில் துலாம் ராசி நண்பர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் இருக்குன்னு இந்த பதிவில் சுருக்கமாக தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி துலாம் ராசி நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு தரணும்னு சொல்லி நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். துலாம் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் அப்படின்னு பார்த்தா, இந்த குரு பெயர்ச்சியில் சமூகத்தில் உயர்ந்தவங்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும், அவங்களுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கும், அவங்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய வருடமாக அந்த குரு பெயர்ச்சி இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். இத்தனை நாளாக உங்களை தவறாக புரிஞ்சிட்டு இருந்த உங்கள் நண்பர்களும் சரி அல்லது குடும்ப உறுப்பினர்களும் சரி உங்களை வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பை மறுபடியும் வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கு தயாராகுவாங்க. எவ்வளோ பெரிய கடினமான வேலையாக இருந்தாலும் சரி அல்லது உங்கள் ஒர்க்கு ப்ரெஷராக இருந்தாலும் சரி சுலபமாக செஞ்சு முடிக்கக்கூடிய வருடமாக அந்த குருபெயர்ச்சி இருக்கும். உங்கள்கிட்ட வரவு செலவு பண்ணிட்டு இருக்கிறவங்க, குறிப்பாக உங்கள்கிட்ட கடன் வாங்கினவங்க இத்தனை நாளாக தராமல் இருந்தாங்க அப்படின்னா அந்த கடனை வந்து திருப்பி செலுத்தக்கூடிய காலமாக இந்த குருபெயர்ச்சி கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்கும். உங்களோட எளிமையான பேச்சு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். படிப்படியாக உங்களுடைய பெயர் மற்றும் புகழ் படிப்படியாக உயரக்கூடிய காலமாக அந்த குருபெயர்ச்சி இருக்கும். சிலருக்கு வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் சென்று வசிக்கக்கூடிய வாய்ப்பு அல்லது படிக்கக்கூடிய வாய்ப்பு அல்லது வேலை காரணமாக வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள், சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய இருக்கும், உருவாகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வெளிநாடு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்கள் பாஸ்போர்ட் விசாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்குண்டான மனநிலை, பணநிலை எல்லாத்தையுமே நீங்கள் தயார் பண்ணிக்கங்க. தொழிலாளர்களுக்கு நீங்கள் வேலை செய்கிற இடத்துல சலுகைகள் நிறையா கிடைக்கும். அதே போல் வருமானம் அதிகமாகும். குலதெய்வ வழிபாடு நிறையா அந்த குருபெயர்ச்சியில் செய்வீங்க. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் புதுசாக தொழில் செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த வருஷத்தில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். பல வழிகளிலிருந்து பல துறைகளிலிருந்து வருமானம் அதிகரிக்குங்க. இதனால் என்ன ஆகுனா சேமிப்பு கண்டிப்பாக அதிகமாகும். வேலை செய்யும் போது சின்ன சின்ன தடுமாற்றங்கள், சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அது சகஜமாக அது எல்லாத்துக்கும் ஏற்படக்கூடியது தான். ஸோ நீங்கள் அதை நினச்சி டென்ஷன் ஆகிட்டு இருக்க வேண்டாம். உங்கள் வேலையில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஸோ அந்த மனக்குழப்பம் இருக்கிற நேரத்தில் நீங்கள் பொறுமையாக பொறுப்பாக நடந்துட்டாவே ஓகே தான். நீங்கள் அந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகி நிற்கிற நேரத்தில் உங்கள் பெற்றோர் அல்லது உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் கண்டிப்பாக அதை வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க.
நீங்கள் புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, இல்லை புதுசாக ஏதாச்சும் ஒரு இடம் வாங்க போகிறீங்க, இல்லை புதுசாக சேமிக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து பர்சனலாக நீங்கள் ஃபேமிலிக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு வச்சுக்கோங்க. வெளியே வந்து எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு மற்ற உறவினர்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து நான் அதை செய்ய போகிறேன் இதை செய்ய போகிறேன்னு சொல்லி போட்டு ஒரு பெரிய வந்து யார்கிட்டையும் சொல்லாதீங்க, அந்த ரகசியத்தை சொல்லாதீங்க. ஏன்னா நண்பர்களானாலும் சரி அல்லது வந்து உறவினரானாலும் சரி, கொஞ்சம் எல்லாத்துக்குமே நல்லா பிழைக்கும் போது ஒரு பொறாமை குணம் அப்படிங்கிறது பொதுவாக அது யாராக இருந்தாலும் உருவாகும். ஏன்னா பொதுவாக குடும்பத்துக்குள்ளேயே சிலதையெல்லாம் இப்போ பார்க்க முடியுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் டெவலப் ஆகிறீங்க அப்படின்னாலுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. டெவலப் ஆகிட்டீங்க அப்படின்னாலுமே கொஞ்சம் பெரிய அளவில் வந்து வெளிக்காட்டிக்காதீங்க. அந்த ஆடம்பரம் அப்படிங்கிறது வெளியே காட்டாமல் இருக்க வேண்டிய காலம் இந்த காலம் இருக்குது. தேவையில்லாத விஷயத்தை வந்து மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் புதுசாக வந்து சரக்குகள் வாங்குறீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு கை கிடைக்கிறதுக்கோ அல்லது அதுக்குண்டான பணம் தயாராகிறதுக்கோ கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். மற்றபடிக்கு வந்து நீங்கள் என்ன மாதிரி நீங்கள் வேலை செஞ்சீங்கனாலும் சரி, எந்த மாதிரி நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ, நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற வருமானம் வரக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். நீங்கள் எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் சரி நல்லா பிளான் பண்ணி கரெக்டாக செஞ்சு முடிச்சிருவீங்க. இப்போது என்ன செய்வீங்கன்னா புதுசாக வீடு வாங்குறது, பழைய வீட்டை புதுப்பிக்கிறது, அதே போல் ஏழை எளிய மக்களுக்கு வந்து உதவி செய்கிறது, புதுசாக ஏதாவது படிச்சுக்கிறது, புதுசாக கோயில் குளம்னு போயிட்டு வர்றது, தெய்வ வழிபாடு அதிகமாக இருக்கிறது, ஏதாவது புது இடங்களுக்கு போகும்போது அங்கே உங்களுக்கு சிறப்பான வரவேற்பு கிடைக்கிறது, ஒரு ஆடம்பரமான ஒரு பெரிய ஹோட்டலில் போய் தங்குறது, இன்ப சுற்றுலா போகிறது, குடும்பத்தோட நிறைய இடத்துல வெளிநாடு வெளிமாநிலம்னு சொல்லிட்டு அப்படியே டூர் போயிட்டு வர்றது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். உங்களை யார் நம்பினாலும் சரி அவங்களுக்கு வந்து தேவையான உதவிகளை வந்து சூப்பராக செய்வீங்க. கொடுத்த வாக்கை எப்பேற்பட்டாவது அதை காப்பாற்றக்கூடிய பர்சன்னா கண்டிப்பாக அது உங்களை சொல்லலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி நீங்கள் பதட்டப்படவே மாட்டீங்க. அந்த பிரச்சனையை வந்து நல்லா நுணுக்கமாக ஆராய்ஞ்சு என்ன செய்யலான்னு அழகாக முடிவெடுத்து அந்த பிரச்சனையை வந்து தீர்ப்பீங்க. வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஆஃபீஸில் இத்தனை நாள் இருந்த கெடுபிடிகள் இருக்காது. போன வருஷமெல்லாம் ரொம்பவுமே டார்ச்சர் அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணியிருப்பீங்க, வீட்டில் சொல்லியிருப்பீங்க. அதெல்லாம் நீ குறைய ஆரம்பிச்சிடும். கூட வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க அவங்களாம் முன் வந்து சில விஷயங்களை வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது வந்து இத்தனை நாளாக உங்களை கஷ்டப்படுத்தின்னு சொல்லி ஒரு சாரி கேட்பாங்க. இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர் வந்து இத்தனை நாளாக உங்களை வந்து கஷ்டப்படுத்தியிருப்பார், வேணும்னா நிறைய வேலைகள் உங்கள் தலை மேலே சுமத்தியிருப்பார். அதெல்லாம் வந்து நீ அவ்வளோ பண்ண மாட்டார். ஏன் இவ்வளோ வேலை வச்சேன்னு சொல்லிட்டு இப்போ புரிஞ்சுட்டு அதையெல்லாம் வந்து சரி பண்ணக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் இருக்கும். உங்களுக்கு பதவி உயர்வு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்கும், அல்லது தானாகவே பதவி உயர்வு சம்பள உயர்வோடு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் இந்த விஷயங்களில் சுமூகமாக இருக்கும். நாம் முதல்லலாம் பணம் கொடுத்தா வராது, இல்லை நாம் யாராச்சும் வாங்கினாலும் நம்மளால் கொடுக்க முடியாது, இந்த மாதிரி சூழ்நிலை இருந்திருக்கும். ஆனால் இனிமேல் அதெல்லாம் வந்து நார்மலாக மாறிடும். வியாபாரம் பெருகும். உங்கள் இடத்துக்கு வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாவாங்க. நீங்கள் நைட்டில் 8 மணிக்கு கடை சாத்துறீங்க அப்படின்னா இனிமேல் 9-10 மணி ஆகி போயிடும். காலையில் 10 மணிக்கு திறக்கிறீங்க அப்படின்னா 8 மணிக்கே வந்து உங்கள் கஸ்டமர் எனக்கு இந்த பொருள் வேணும், இல்லைக்கு எனக்கு இந்த மாதிரி தேவைகள் இருக்குது, எனக்கு இது பண்ணி கொடுங்கன்னு சொல்லுவாங்க.
ஸோ அந்த மாதிரி காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்கும். எவ்வளவு தொழிலில் போட்டிகள் இருந்தாலுமே அதெல்லாம் வந்து அப்படியே புதுசு புதுசாக பிளான் பண்ணி அதையெல்லாம் சூப்பராக சமாளிச்சிருவீங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய 2 வீலர் அல்லது 4 வீலர் கொஞ்சமாக செலவு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் அப்பப்போ நீங்கள் சின்ன சின்ன செலவு வரும்போது நீங்கள் அதை செஞ்சிட்டீங்க அப்படின்னா அது பெரிய செலவு எதுவும் வராமல் பார்த்துக்கும். அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்குன்னா கட்சியில் முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்கள் தொண்டர்கள் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க, உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் மற்றவங்கள்ட்ட உங்களுடைய தலைவரை பற்றி பேசும்போதோ அடுத்தவரை பற்றி கட்சியில் இருக்கிறவங்களை பற்றி பேசும்போதோ நீங்கள் வாய் அடக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். ஏன்னா தேவையில்லாத பேசுனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. புதுசாக எந்த முயற்சியும் வந்து அரசியல்வாதிகள் பண்ண வேணாம். கலைத்துறையினருக்கு புதுசாக திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வருடமாக அந்த வருடம் இருக்கும். நீங்கள் போன வருடம் பண்ணி ஒரு விஷயம் பண்ணி அது பாராட்டு கிடைக்கல அப்படின்னா இந்த வருஷம் அதுக்கான பாராட்டுகள் கிடைக்கும். பண வரவு அப்படிங்கிறது ஆஹா ஓஹோன்னு இருக்கும். கூட வேலை செய்கிற மற்ற சக கலைஞர்கள் உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி கொடுப்பாங்க, உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதே போல் உங்கள் ரசிகர்கள் உங்களுக்கு மேலான ஆதரவு கொடுப்பாங்க. பெண்களுக்கு எப்படி இருக்குன்னா தன்னால் தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். கொஞ்சம் எலியும் பூனை மாதிரி தான் இருக்கும். யார் என்ன சொன்னால் சண்டை போடலாம் அப்படிங்கிற மாதிரி மனநிலை தான் இருக்கும். அதனால் விட்டு கொடுத்து போங்க, நிதானம் இருங்க. கணவன் மனைவி இருவருமே பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் சண்டை பிடிச்சிட்டு சாப்பிடாமல் இருக்கிறது, சாப்பாடு ஆக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. கரெக்டாக நேரத்துக்கு சாப்பிட்டு நீங்கள் சண்டை அப்படிங்கிறத அது என்னென்னு பேசி தீர்த்துக்குங்க. அதை ரொம்ப நாள் கொண்டு போகாதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மற்றபடிக்கு பொருளாதார முன்னேற்றம் சூப்பராக இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வியாபாரிகள் யாராக இருந்தாலுமே முன்னேற்றம் அப்படிங்கிறது அருமையாக இருக்கும். மாணவர்களுக்கு அற்புதமான வருடமாக அந்த வருடம் இருக்கும். ஸோ குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் அந்த சலசலப்பு இருக்கிறனால கொஞ்சம் அப்பப்போ அதை பேசி தீர்த்துக்குங்க. அது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமல் அந்த பிரச்சனையை முத்த வச்சு கடைசியில் அது பெரிய சண்டையில் கொண்டு போய் விட்டுரும். அதனால் ஆரம்பத்திலே சரி பண்ண பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் விட்டு கொடுத்து பேசுகிறனால, விட்டு கொடுத்து போகிறனால உங்களுடைய குடும்பத்தினுடைய நிலை வந்து அருமையாக இருக்கும். குழந்தைகள் சந்தோஷமாக இருப்பாங்க. அதே போல் மாணவ மாணவிகளுக்கு இந்த படிப்பில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். விளையாட்டுகள் வந்து ஆர்வத்தை குறைச்சிட்டு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா சூப்பராக நீங்கள் ஒரு பெரிய இடத்துக்கு முன்னேறலாம். அதே போல் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் சமுதாயத்தில் நீங்கள் படித்து வெற்றி அடையும் போது உங்களுக்கு பாராட்டுகள் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் மாணவர்கள் கவனமாக படிங்க. அருமையான காலம் இருக்குது, பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணலாம். நட்சத்திரப்படி இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தா சித்திரை 3, 4 பாதங்களுக்கு எதிர்பார்த்த உங்களுக்கு பதவி உயர்வு, பண வருமானம் எல்லாமே நல்லா இருக்குது. முதல் சொன்ன மாதிரி தான் நண்பர்கள் மத்தியில் நல்ல மரியாதையும் அந்தஸ்தும் உயர்கூட இருக்கும், உயரக்கூடிய வருடமே இருக்கும். நீங்கள் நல்ல ஒரு இடத்துக்கு வந்துட்டீங்க, ஆனால் கடந்து வந்த பாதையை வந்து மறக்கக்கூடாது. ஸோ கோபத்தை குறைச்சிக்குங்க. பண வரவு நல்லா இருக்கும், ஆனால் அது பெருசாக வெளியே காட்டிக்க வேணாங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அருமையாக இருக்கும். அரசாங்கம் மூலமாக நிறைய உங்களுக்கு சப்போர்ட் நிறைய இருக்கும். நீங்கள் எதாவது பிஸ்னஸ் பண்ணணும், வீடு கட்டணும்னு சொல்லி ஏதாவது லோன் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அந்த பணம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். ஆனால் 80% பணத்தை கையில் வச்சுட்டு 20% மட்டும் லோன் வாங்கி வீட்டை கட்டுங்க. பணம் கிடைக்குதுன்னு சொல்லி போட்டு பெரிய கடனுக்கு போக வேண்டாம். வேலையில் இருக்கிறவங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்துக்கு இந்த குரு பெயர்ச்சிங்கிறது குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அதிகமாகும்.
நீங்கள் என்ன சொன்னாலும் உங்கள் பிள்ளையை கேட்கக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். அதே போல் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை தேடி வந்து ஒரு பொது மனிதரை வச்சு நீங்கள் பேசி ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானமாக பேசுகிறது கண்டிப்பாக ரெண்டு பேர்த்துக்கு நன்மை தரும். பண வரவு சூப்பராக இருக்குது. எதிர்பார்த்த தகவல்கள், எதிர்பார்த்த வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோட கவனமாக பழகிறது நல்லது. வீண் பேச்சு பேச வேணாம். யார்கிட்டையும் வந்து சண்டைக்கு போக வேணாம். சண்டைக்கு வந்தால் கூட வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. அந்த இடத்துக்கு கடந்து வந்துடுங்க. ஒரு பழமொழி இருக்குது, பகலில் பார்த்து பேசு, இரவில் அது கூட பேசாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தவங்களை பற்றி அடுத்தவங்கள்ட்ட பேசவே வேணாம். பேசும்போது அடுத்தவங்களை பற்றி பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாக யூஸ் பண்ணுங்கள். இந்த காலகட்டம்ங்கிறது சுவாதி நட்சத்திரத்துக்கு ஒரு நல்ல பேரும் ஒரு அருமையான உயர்வும் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும், பொருளாதார வசதிகள் பெருகக்கூடிய ஆண்டாகவும் இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஆண்டாகவும், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஆண்டாக சுவாதி நட்சத்திரத்துக்கு இருக்குங்க. விசாகம் 1, 2, 3 பாதங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிங்கிறது புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அதை நீங்கள் பயன்படுத்திட்டு பெரிய வெற்றியை பெறுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். சின்ன வெற்றி கிடச்சிருச்சு போதுன்னு நினைக்காதீங்க. கைக்கு ஒரு 100 ரூபா வந்துருச்சு இதுவே இன்றைக்கி போதுன்னு நினைக்காதீங்க. அந்த 100 ரூபா வந்த வழியை பின்பற்றி இதில் எப்படி பல லட்சங்களை சம்பாதிக்கிறதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுங்கள். பண வரவு சூப்பராக இருக்குங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, நல்ல செய்தி உங்களுக்கு டெய்லியும் வந்துகிட்டே இருக்குது இந்த வருஷம் முழுசுமே. பதவி உயர்வு, இடமாற்றம் உங்களுக்கு எந்த ஊருக்கு வேணுமோ அல்ல சொந்த ஊருக்கு வரணும்னா கேட்டிங்கன்னா கிடைக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுமே தேவையில்லாத நீங்கள் பேசுகிறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. பதவி உயர்வு, பண வரவால் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணி அதன் மூலமாக நிறைய சந்தோஷப்படுவீங்க. பண விஷயங்கள் மட்டும் கையாளும் போது கவனமாக கையாளுங்க. வியாபாரிகளுக்கு விற்பனையின் போது கவனமாக இருக்கணும்னு எடை அதிகமாக போடுறது, இல்லை வந்து எடை கொடுத்துட்டு பணம் வாங்காமல் விடுறது, இதெல்லாம் நடக்கும். அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. கணக்கு வழக்கை எழுதி வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். கூட்டாளியோடு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மனம் திறந்து பேசிக்கங்க. ஆஃபீஸில் உங்களுடைய கூட வேலை செய்கிறவங்கள்ட்ட பழகும்போது கவனமாக இருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு மட்டும் யாரும் யாரை பற்றி யார்ட்டையும் பேசாதீங்க. எப்பவுமே எளிமையாக இருங்க. அதே போல் நிறையா டூர் போகிறது, ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, குழந்தைகளை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லிட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். நிதானமாக இருங்க. அருமையாக வந்து ஜெயிக்கக்கூடிய காலமாக இருக்குங்க. இந்த குருப்பெயர்ச்சியில் நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னா, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு வாரம் ஒருக்கா முடிஞ்சால் சனிக்கிழமை அன்னைக்கு பண்ணிட்டு வாங்க. 2 நெய் தீபம் போட்டு பண்ணிட்டு வாங்க. வாரம் ஒரு முறையாவது குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு 2 நெய் விளக்கு போட்டு கொஞ்சம் நேரம் அமைதியை உட்காந்து ஒரு தியானம் பண்ணிவிட்டு நீங்கள் வரது இன்னுமே நன்மை அதிகமாக இருக்கும். எந்த எடுத்த காரியத்தில் வெற்றி அடைகிறதுக்கு இந்த குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு பெட்டராக இருக்குங்க. அதே போல் சனிக்கிழமை நாள் அல்லது தினமுமே கூட காக்கைக்கு எள் கலந்து நீங்கள் சாப்பாடு வச்சுட்டு வர்றது, மகாலட்சுமி வழிபாடு செய்கிறது சூப்பரான ஒரு ஏற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்குங்க. இன்னொரு வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னா, உங்கள் நட்சத்திர நாட்களில் அல்லது உங்கள் பிறந்த நாளில் அல்லது கோயிலுக்கு போகிறீங்க, வெளியே ஒரு சந்தோஷமாக டூர் போகிறீங்க அப்படின்னா, அங்கே நீங்கள் வழியில் பார்க்கக்கூடிய உடல் ஊனமுற்றோருக்கு, ஆதரவற்றோருக்கு உணவு தானம் கொடுக்கறது அப்படிங்கிறது இன்னுமே சிறப்பாக இருக்குங்க. உணவு தானம் அப்படிங்கிறத வள்ளலார் என்ன சொல்கிறாருன்னா, உண்டி கொடுத்தவர் உயிர் கொடுத்தவர்னு சொல்கிறாரு. உண்டினா உணவு, நீங்கள் ஒரு உணவு ஒரு வேளை கொடுக்குறீங்கன்னா, நீங்கள் அன்றைக்கி ஒரு வேளை உணவு மட்டும் கொடுக்குறதில்ல, ஒரு 20 ரூபா 30 ரூபாய்க்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி தர்றது நீங்கள் வெறும் சாதமாக நினைக்காதீங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அன்றைய நாளினுடைய உயிர். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் இத்தனை நாள் பட்ட கஷ்டங்கள், மன அழுத்தங்கள், இந்த குடும்பத்தில் இருந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறி வாழ்க்கை ஒரு சுபிட்சமாக மாறுறதுக்கு இந்த பரிகாரம் மற்றும் வழிபாடு கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருங்க. குரு பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் இதை உபயோகப்படுத்தி இந்த வாழ்க்கையை வந்து அருமையாக கொண்டு போகிறதுக்கு நீங்கள் இந்த வருஷம் நீங்கள் பிளான் பண்ணிக்கங்க. அருமையாக ஜெயிக்கலாங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே சிறப்பாக ஜெயிக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களுடைய ஜோதிடத்தை கொண்டு போய் கொடுத்து இந்த குரு பெயர்ச்சியில் குருனுடைய ஸ்தானம் அது நீச்சமாக உச்சமாக ராஜயோகமாக குரு என்ன ஸ்டேட்டஸில் இருக்கிறான்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னா அவருடைய வழிகாட்டுதல் படி வழிபாடு மற்றும் பரிகாரம் செய்யும்போது இப்போ 100% ஜெயிக்கிற அப்படின்னா ஒரு 200-300% ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தப்பு இல்லை, அதையுமே நீங்கள் பார்த்துக்கிறது இன்னும் பெட்டருங்க உங்கள் சுய ஜாதகத்தை. நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு எப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.